தமிழகத்தில் அடுத்தடுத்து குற்ற சம்பவங்கள் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. அரியலூரில் தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் இருவரை கத்தியால் குத்திவிட்டு தப்பி ஓடியவர்களை தற்போது போலீசார் வலைவீசி தேடி வருகிறார்கள். அரியலூர் அருகே மரவனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் சதீஷ்குமார், சிவகுமார். தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த இவர்கள் இன்று tamilaga vetri kazhagam சார்பாக அரியலூரில் நடைபெற்ற பெரியார் மற்றும் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவிப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். இதன் பிறகு அரியலூர் ஒற்றுமை திடல் அருகில் அமர்ந்திருந்தனர். அப்போது அங்கு வந்த திம்மூர் கிராமத்தைச் சேர்ந்த தினேஷ் என்பவர் சசிகுமாரிடம் பேசிக்கொண்டே அரிவாளால் கழுத்து மற்றும் வாய்ப்பகுதியில் வெட்டியிருக்கிறார். உடனடியாக இதனை தடுக்க முயன்ற சிவகுமாரையும் வெட்டிவிட்டு தப்பி சென்றிருக்கிறார். இது குறித்த தகவல் அறிந்த அரியலூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று படுகாயமடைந்த இரண்டு பேரையுமே அரியலூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்திருக்கிறார்கள். மேலும் இது குறித்து அரியலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தார்கள். முதல் கட்ட விசாரணை குறித்த தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. திம்மூர் கிராமத்தைச் சேர்ந்த தினேஷ்குமார் மனைவியும் வெட்டுப்பட்ட சதீஷ்குமாரும் மரவனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் காதலித்து வந்திருக்கிறார்கள். சதீஷ்குமார் காதலித்த பெண்ணுக்கு தினேஷ்குமாரோடு திருமணமாகி இருக்கிறது. இதன் பிறகு இருவரும் பழகி வந்ததாக சொல்லப்படுகிறது. இது குறித்து தினேஷ்குமார் பலமுறை சதீஷ்குமாரிடம் எச்சரித்து வந்ததாக கூறப்படுகிறது. பலமுறை எச்சரித்தும் நிறுத்திக் கொள்ளாத காரணத்தினால் ஆத்திரமடைந்த தினேஷ்குமார் சதீஷ்குமாரை வெட்டியதாக போலீசாரின் முதல் கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. தமிழகத்தில் நாளுக்கு நாள் குற்ற சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. பொதுமக்களும் அச்சத்தில் இருக்கிறார்கள். ஏதோ ஒரு மாவட்டத்தில் வெட்டு குத்து அப்படின்னு குற்ற சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. இதனை தடுக்க கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரினுடைய கோரிக்கையாக இருக்கிறது.